வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
No safety. No duty. No safety. No duty. No safety. No duty. No safety. No duty. We want no safety. No duty. No safety. No duty. No safety. No duty. No safety. No duty. No safety. No duty.
மேற்குவங்க doctor பாலியல் படுகொலை செய்யப்பட்டார். குற்றவாளிகளை உடனே கைது செய்யக்கோரி நாடு முழுவதும் டாக்டர்கள் பல கட்ட போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி ஜிப்மர் டாக்டர்கள் ஏழாவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இன்று நடந்த போராட்டத்தில் ரத்த தானம் செய்து எதிர்ப்பை பதிவு செய்தனர். நீதிக்காக ரத்தம் சிந்துவோம் என கோஷம் எழுப்பினர். நீதி கிடைக்கும் வரை போராட்டம் தொடரும் என தெரிவித்தனர்.
இந்த போராட்டத்துல ஒரு ஒரு திவச ஒரு ஒரு நாளுமே நம்ம பல கட்டத்துல போராட்டங்களை கொண்டு போயிட்டு இருக்கோம். கடந்த இரண்டு மூன்று நாட்களாக வெளியே human chain in front of JIPMER campus road the road நாங்கள் அது பண்ணோம். அதே மாதிரி மக்களுக்கு நிறைய பிரசுரங்கள் மூலமாக, துண்டு பிரசுரங்கள் மூலமாக என்ன காரணத்துக்காக நம்ம போராட்டத்தை மேற்கொள்றோம் அப்படிங்கிறத கொண்டு சேர்த்தோம். இன்னைக்கு மக்களுக்கு சேவை செய்யும் விதமாகவும் அவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாகவும் பிளட் டொனேஷன் கேம்ப் இன்னைக்கு ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். அதுல எல்லா மருத்துவர்கள், மருத்துவ மாணவர்கள், செவிலியர்கள் மற்றும் எல்லா ஹெல்த் கேர் ஒர்க்கர்ஸும் பிளட் டொனேட் பண்றோம். இன்னைக்கு கிட்டத்தட்ட இருநூறு பேர் பக்கம் இன்னைக்கு டொனேட் பண்றதா பிளான் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி துவங்கியாச்சு. இன்னைக்கு அது போய்கொண்டு இருக்க போயிட்டு தான் இருக்கு. இது மீன்வைல் நேத்து சுப்ரீம் கோர்ட் அனௌன்ஸ் பண்ண ஆர்டர் வந்து நமக்கு ஒரு சுமூகமா சாதகமான விதத்துல சொல்லியிருக்காங்க. வரும் செவ்வாய்க்கிழமை இதை பத்தின ஆர்டினன்ஸ் எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ எங்களோட டிமாண்ட்ஸ் இன்னும் சேம், அதே நாலு டிமாண்ட்ஸோட நாங்க முன்னெடுத்து கொண்டு போயிட்டு இருக்கோம் இப்போ அந்த போராட்டத்தை. அந்த நாலு டிமாண்ட்ஸ் எப்போ வந்து சாட்டிஸ்ஃபை ஆகுதோ அப்போ நாங்க போராட்டத்தை கைவிடுவோம். அது வரைக்கும் நாங்க பேஷன்ஸுக்கும் எல்லா விதமான எமர்ஜென்சி சர்வீசஸ் இது வரைக்கும் எதுவும் நிறுத்தல. எல்லா அத்தியாவசிய சர்வீசஸும் போயிட்டு தான் இருக்கு. அதுல எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாத மாதிரி தான் நாங்க கொண்டு போயிட்டு இருக்கோம். Only elective services, O P Ds, surgeries, elective surgeries மட்டும் நம்ம நிறுத்தியிருக்கோம். இங்கேயுமே போராட்டத்துல இருக்கிற மருத்துவர்கள் அவரோட பணியை செஞ்சுட்டு தான் இங்க வந்து தினமும் போராட்டத்துல இருக்காங்க. இது அக்ராஸ் இந்தியா நம்ம முழுவதும் அகில இந்திய அளவுல எல்லா மருத்துவ ரெசிடென்ட் டாக்டர்ஸுமே இதுல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருக்கோம். முக்கியமா இதுல வந்து நம்ம மருத்துவர் அப்படிங்கறத தாண்டி ஒரு பெண்மணிக்கு ஏற்பட்ட அநீதிக்கான ஒரு நேர் நியாயத்தை நம்ம கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த போராட்டத்தை ஒன்றிணைந்து செஞ்சுட்டு இருக்கோம்.
திருச்சியில் சில மாதங்களுக்கு முன் கொம்பன் என்ற ஜெகன் போலீசாரால் என்கவுண்டர் செய்யப்பட்டார். அப்போதிலிருந்து ஜெகன் ஆதரவாளர்கள் திருச்சி போலீஸ் எஸ்பி வருண்குமாருக்கு கொலை மிரட்டல் விடுத்து வருகின்றனர். எஸ்பியை பற்றி அவதூறு கருத்துக்களை சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வருகின்றனர். அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என எஸ்பி எச்சரிக்கை விடுத்தார். இந்நிலையில் எஸ்பி மீது சமூக வலைதளங்களில் அவதூறு பதிவிட்டதாக விருதுநகரைச் சேர்ந்த நாம் தமிழர் கட்சி நிர்வாகி கண்ணன் மற்றும் திருப்பதி ஆகியோரை திருச்சி தில்லை நகர் போலீசார் கைது செய்தனர். நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான், மாநில பொதுச் செயலாளர் சாட்டை துரைமுருகன், இளைஞரணி மாநில ஒருங்கிணைப்பாளர் இடும்பவனம் கார்த்தி ஆகியோர் தூண்டுதலின் பேரில் தன் மீது அவதூறு பரப்புவதாக தில்லைநகர் போலீசில் எஸ்பி புகார் அளித்தார்.
இதில் சீமான் நிர்வாகிகள் உட்பட இருபத்தி இரண்டு பேர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். எனினும் எஸ்பி மற்றும் அவரது குடும்பத்தினர் மீது சமூக வலைதளங்களில் அவதூறு பதிவுகள் வெளியாகி வருகின்றன. இதற்கிடையே எஸ்பி வருண்குமார் தனது டுவிட்டர் பக்கத்தில் அவதூறு பரப்ப தூண்டிவிடும் நபர்களையும் நீதித்துறை முன் கொண்டு வந்து நிறுத்துவேன், வெளிநாடுகளிலிருந்து ஆபாசமாக பதிவு செய்யும் போலி ஐடி தரப்பையும் விடப்போவதில்லை, சட்டத்தின் மேல் நீதித்துறையின் மேல் நூறு சதவீதம் நம்பிக்கை வைக்கிறேன், ஆபாசத்திற்கும் அவதூறுக்கும் இறுதி முடிவுரை எழுதுவோம் என பதிவிட்டுள்ளார். எஸ்பி மற்றும் அவரது குடும்பத்தாரையும் சமூக வலைதளங்களில் விமர்சனம் செய்து பதிவுகள் வெளியாவது தொடர்பாக சைபர் கிரைம் போலீசார் தீவிரமாக கண்காணித்து வருகின்றனர். முப்பதுக்கும் மேற்பட்ட ஐடிகள் சைபர் கிரைம் போலீசாரின் கண்காணிப்பில் உள்ளது. அவர்கள் மீது விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று போலீஸ் வட்டார தகவல் தெரிவிக்கிறது. இதுகுறித்து நாம் தமிழர் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கூறுகையில், எனக்கும் இந்த பதிவிற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. பதிவு போடுபவர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளனர் என குறிப்பிட்டுள்ளார். பதிவு போடுபவர்கள் லிஸ்ட் கையில் உள்ளது. இதில் தொடர்புடைய ஒருவரையும் விடமாட்டேன் என எஸ்பி வருண்குமார் பதிவிட்டு வருகிறார். எஸ்பி மற்றும் சீமானிடையே நடக்கும் வார்த்தை யுத்தம் தொடர்கிறது.
எடு, நடவடிக்கை எடு. முறைகேடாக பத்திரப்பதிவு செய்திட்ட பத்திரங்களை உடனடியாக ரத்து செய்.
திருப்பூர் மாவட்டம் மடத்துக்குளம் சார் பதிவாளர் அலுவலகத்தில் லஞ்சம் ருத்ர தாண்டவம் ஆடுவதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இங்கு லஞ்சம் கொடுத்தால் போதுமாம், போலி ஆவணம், ஆள் மாறாட்டம், கோயில் மற்றும் புறம்போக்கு சொத்து எதுவாக இருந்தாலும் பதிவு செய்து விடுவார்களாம். இதற்காக சார் பதிவாளர் தாமோதரன் மற்றும் திமுக நிர்வாகிகளுடன் கைகோர்த்து அப்பாவிகளின் சொத்துக்களை அபகரித்து வருவதாக விவசாயிகள் குற்றம் சுமத்தினர். இதுகுறித்து அரசு அதிகாரிகள் மற்றும் அமைச்சர்கள் என பலரிடம் புகார் கூறியும் பருப்பு வேகவில்லை. இதனால் பல கோடி ரூபாய் சொத்துக்களை இழந்த அப்பாவிகள் மற்றும் விவசாயிகள் லஞ்சம் ஊழலுக்கு முடிவு கட்ட துணிந்தனர். இதையடுத்து சார் பதிவாளர் தாமோதரன் மற்றும் திமுக நிர்வாகிகள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி விவசாயிகள் மற்றும் பாதிக்கப்பட்டோர் கணியூர் சார் பதிவாளர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
குளம் தாலுகா கனியூர் சார்பதிவாளர் அலுவலகத்திலே சார்பதிவாளராக பணிபுரியக்கூடிய திரு தாமோதரன் என்பவர் கடந்த மூன்றாண்டு காலமாக இங்கே டெப்டேஷன் டியூட்டியிலே இருக்கிறார். இவர் பத்திரப்பதிவினுடைய விதிகளுக்கு புறம்பாக மாபெரும் தவறுகளை மூடி மறைத்து துணிச்சலோடு பத்திரப்பதிவு செய்கிறார். துங்காவி கிராமத்திலே ஒரு அப்பாவி விவசாயி இருபத்தி ஐந்து வயதுள்ள இளைஞனுடைய சொத்து பதினஞ்சு கோடி ரூபாய் சொத்து. அந்த சொத்தை ஆளுங்கட்சியினுடைய முன்னாள் ஒன்றிய செயலாளர் குடிமங்கலத்தை சேர்ந்த சியாம் அவர்களுடைய பினாமிகள் பெயரிலே முழுவதும் சியாம் அவர்கள் பணம் கொடுத்து மூன்று நபர்கள் பேரிலே சொத்து பதிவை பதினஞ்சு லட்சம் ரூபாய் லஞ்சம் பெற்றுக் கொண்டு சார்பதிவாளர் தாமோதரன் பதிவு செய்திருக்கிறார். இன்றைக்கு அந்த அப்பாவி குடும்பம் இன்றைக்கு நடுரோட்டிலே நிறுத்தப்பட்டிருக்கிறது. கனியூர் கிராமத்திலே சிவகுமார் என்பவருடைய சொத்தை ஆள் மாறாட்டம் செய்து ஆதார கார்டை வைத்து இருபத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் லஞ்சம் பெற்றுக் கொண்டு வேறொருவருக்கு ஆள்மாறாட்ட கரையம் பண்ணி இருக்கிறார். ஒரு குடும்பத்தினுடைய அப்பாவுடைய சொத்தை தன் பிள்ளைகளுக்கு நான்கு பேருத்திற்கு பாகம் பாகப்பிரிவினைக்கு சென்றால் நாலு பிள்ளைகளுக்கு பங்கு கொடுப்பதை போல் அஞ்சாவது பிள்ளைக்கு பங்கு இந்த தாமோதரன் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய துர்ப்பாக்கிய நிலைமை இருக்கிறது. துணிச்சலோடு கேட்கிறார். அந்த துங்காவி கிராமத்திலே அதை வாங்கி வரும் திமுக கட்சியினுடைய நிர்வாகிகள், இந்த சொத்தை பறிகொடுத்த அப்பாவிகள் எந்த கட்சியை சேர்ந்தவர்கள் தெரியுமா? பத்துக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் கலைஞர் காலத்திலே இருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொடியை பிடித்து வீட்டிலே அந்த உதயசூரியன் சின்னத்தை வைத்து இன்றைக்கும் அவர்கள் அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடம் நியாயம் கிடைக்கவில்லை, சமரசம் பேசுகிறார்கள். இந்த அநீதியை எதிர்த்து மணத்துக்குளத்தில் தமிழ்நாடு விவசாய சங்கம் இரண்டு கட்ட போராட்டத்தை நடத்தினோம். இந்த சார்பதிவாளர் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுங்கள், மாநில அரசே மாவட்ட நிர்வாகமே என்று கேட்டோம். நியாயமான கோரிக்கை. ஏராளமாக இங்கே வந்திருக்கக்கூடிய விவசாயிகள் பல லட்சக்கணக்கான ரூபாயை லஞ்சம் கொடுத்து பாதிப்புக்குள்ளாய் இருக்கிறார்கள். எந்த பதிவுக்கு போனாலும் இவருக்கு லஞ்சம் கொடுக்க வேண்டும். புறம்போக்கு நிலத்தை தைரியமாக பதிவு செய்கிறார். விதிப்படி பண்ணக்கூடாது, லஞ்சமாகி கொண்டு பண்ணுகிறார் அரசு புறம்போக்கு நிலத்தை. கோயில் நிலங்களை சங்கராமநல்லூர் கிராமத்திலே நூத்துக்கும் மேற்பட்ட ஏக்கரை தனியார்களுக்கு பல லட்சம் ரூபாய் பெற்றுக் கொண்டு கோயில் நிலத்தை பதிவு பண்ணி இருக்கிறார்.
சார்பதிவாளர் அலுவலகம் முன்பு டிஎஸ்பி ஆறுமுகம் தலைமையில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டனர். பிரதான ரோட்டில் திரண்ட விவசாயிகள் சார்பதிவாளர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு கோஷம் எழுப்பினர். விவசாயிகளை தடுத்து நிறுத்திய போலீசார் இருபத்தைந்து பெண் விவசாயிகள் உட்பட நூற்று நாற்பது விவசாயிகளை வலுக்கட்டாயமாக இழுத்துச் சென்று கைது செய்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. திருப்பூர் தெற்கு குறுமைய பால் பேட்மிண்டன் போட்டி காங்கயம் ரோடு ஜெய்நகர் வித்ய விகாசினி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் நடந்தது. பதினான்கு வயது பிரிவு இறுதிப் போட்டியில் கருப்பகவுண்டம்பாளையம் அரசு உயர்நிலைப் பள்ளி அணி இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற செட் கணக்கில் வித்ய விகாசினி மெட்ரிக் பள்ளி அணியை வென்றது. பதினேழு வயது பிரிவில் வித்ய விகாசினி பள்ளி அணி இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற செட் கணக்கில் கருப்ப கவுண்டம்பாளையம் பள்ளி அணியை வென்றது.
மாணவியர் பதினான்கு வயது பிரிவில் கருப்பகவுண்டன் பள்ளி அணி முதலிடம், வித்யா விகாசினி பள்ளி அணி இரண்டாவது இடம் பெற்றது. பதினேழாவது பிரிவில் வித்யா விகாசினி பள்ளி அணி முதலிடம் வென்றது. கருப்ப கவுண்டம்பாளையம் பள்ளி அணி இரண்டாவது இடம் பெற்றது. பத்தொன்பது வயது பிரிவில் பழனியம்மாள் மாநகராட்சி பெண்கள் மேல்நிலைப் பள்ளி அணியை வித்யா விகாசினி பள்ளி அணி இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற செட் கணக்கில் வென்றது. வடக்கு குறுமைய மாணவியர் கபடி போட்டி பதினான்கு மற்றும் பதினேழு வயது பிரிவில் பதினான்கு அணிகள், பத்தொன்பது வயது பிரிவில் ஆறு அணிகள் பங்கேற்றன. பதினான்கு வயது பிரிவில் வி கே ஐயங்காளிப்பாளையம் பள்ளி அணி இருபத்தி மூன்றுக்கு பதினாறு என்ற புள்ளி கணக்கில் ஜெய்வாபாய் பள்ளி அணியை வென்றது. பத்தொன்பது வயது பிரிவில் போட்டி துவங்கியது முதலே அதிரடி காட்டிய ஜெய்வாபாய் பள்ளி அணி இருபதுக்கு பனிரெண்டு என்ற புள்ளி கணக்கில் வி கே ஐயங்காளிப்பாளையம் அரசு பள்ளி அணியை வென்று அசத்தியது. பதினேழு வயது பிரிவில் ஜெய்வாபாய் பள்ளி அணி பூலுவப்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளி அணிகள் மோதியது. இருபத்தொன்றுக்கு பத்தொன்பது என்ற புள்ளி கணக்கில் ஜெய்வாபாய் பள்ளி அணி வென்றது. திருப்பூர் வடக்கு குறுமையம் பதினேழு வயது மாணவர் பிரிவில் பதிமூன்று அணிகள் பங்கேற்றன. லீக் முடிந்து காலிறுதி சுற்றுகள் நடந்து வந்த நிலையில் மழை குறுக்கிட்டதால் அரையிறுதி மற்றும் இறுதிப் போட்டிகள் வேறு ஒரு நாளுக்கு ஒத்திவைக்கப்பட்டது. திருப்பூர் விவேகானந்தா வித்யாலயா மெட்ரிக் பள்ளியில் தெற்கு குறுமைய பதினான்கு வயது பிரிவு கால்பந்து போட்டிகள் நடந்தது. இதில் பதினான்கு அணிகள் விளையாடின. மழையால் இறுதிப் போட்டி வேறு ஒரு தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது.